இப்படி ஒரு ஜெயில் இருந்தா யார் தாங்க கொலை பண்ண மாட்டா? இமேஜின் உங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயில் கூட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா உங்க வீடோட ஜெயில் சூப்பரா இருக்கு. Bastøy prison is the world's luxurious prison and comparatively crime ரேட்டும் கம்மி. நார்வேல ஒரு ஐலாண்ட்ல தான் இந்த பிரிசன் இருக்கு. அங்க என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு தெரியுமா? கைதிகள் எல்லாம் காட்டேஜ்ல தான் தங்குவாங்களாம், இந்த பிரைவேட் ரூம். இந்த ஜெயிலு, ஹேண்ட்கஃப், ஆர்ம்டு பாடி கார்டுலாம் யாரும் இருக்க மாட்டாங்களாம். ஷேர்டு கிச்சன் இருக்கும். அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை கொடுத்துருவாங்க. Farming, gardening, workshop, wood work, அனிமல்ஸை பார்த்துக்கிறதுன்னு அவங்களோட டே டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு ஒரு நாளைக்கு ஆறு டாலர் சேலரியும் செவன்டி டாலர்ஸ் மந்த்லி அலவன்ஸாக கொடுத்துருவாங்க. அவங்க சாப்பாட்டுக்கு தேவையான கிராசரிஸை ஐலாண்டில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் அவங்களே போய் வாங்கிக்கலாம். படிக்கிறதுக்கு லைப்ரரி, கிளாஸஸ்லாம் தனியாக இருக்குது, நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கு. அதோட லீஷர் ஆக்டிவிட்டீஸும் இருக்குது. வேலையெல்லாம் பார்த்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு beach, swimming, fishing, horse riding, டென்னிஸ்னு பல ஆக்டிவிட்டீஸை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜெயிலை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு செக்யூரிட்டி பேரியர்ஸ், இந்த ஷாக் அடிக்கிற கம்பிகள்லாம் எதுவும் இல்லை. ஏன் சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே மொத்தமாகவே நாலு போலீஸ் தான் இருப்பாங்களா அந்த ஐலாண்ட்லேயே. மற்றவங்களாம் வீட்டுக்கு போயிடுவாங்களாம். இவ்வளோ கொடுத்தோம், அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு கவலை நம்ம சேனல் வீடியோஸை பார்க்க முடியாதுன்னு.